السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னவர்களுடைய சத்திய வாழ்வை கடுகளவு பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா ஒரு அழகிய வாழ்க்கை நெறியாக இஸ்லாத்தை நமக்கு தந்திருக்கின்றான். இஸ்லாம் என்பது உலக சமயங்களிலேயே ஒரு தனித்துவம் வாய்ந்த சமயமாக, மார்க்கமாக இருக்கின்றது. பல்வேறு விஷயங்களில் மற்ற சமயங்களிலிருந்து வேறுபட்டு நிற்கின்றது இஸ்லாம். இஸ்லாம் காட்டுகின்ற கொள்கை கோட்பாடுகள், இஸ்லாத்தினுடைய அடிப்படை சட்டங்கள், இஸ்லாத்தினுடைய கலாச்சாரங்கள், இஸ்லாத்தினுடைய வாழ்க்கை நெறிமுறைகள், இவைகள் அனைத்துமே அர்த்தமுள்ளதாக இருக்கும். இதுவே இஸ்லாத்தினுடைய தனி சிறப்புகள். எல்லா விஷயங்களிலும் உலகத்தினுடைய மற்ற சமயங்களிலிருந்து இஸ்லாம் வேறுபட்டே இருக்கும்.
அது கடவுள் கொள்கையாக இருந்தாலும் சரி, வணக்கவியலாக இருந்தாலும் சரி, இஸ்லாம் இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியிருக்கக்கூடிய பண்டிகைகளாக இருந்தாலும் சரி, அல்லது அல்லாஹ்வை வணங்கக்கூடிய இறை இல்லங்களாக இருந்தாலும் சரி, இவை அனைத்துமே இஸ்லாத்தினுடைய தனித்துவங்கள். கடவுள் கொள்கையை எடுத்துக்கொண்டால் இந்த உலகத்தில் கடவுளே இல்லை என்று நாத்திகம் பேசக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். இன்னும் சிலர்கள் கண்டதையெல்லாம் கடவுள் என்று சொல்லி கடவுளினுடைய மரியாதையை கெடுத்து விட்டவர்கள். இன்னும் சிலர்கள் சில மனிதர்களை கடவுளின் அவதாரம் என்று சொல்லி மனிதர்களை வணங்கக்கூடிய சிலர்கள். இன்னும் சிலர்கள் கடவுள் மூன்று பேர் என்று சொல்லி திருத்துவம் பேசக்கூடியவர்கள். இது எல்லாவற்றிலிருந்தும் மாறுபட்ட இஸ்லாம். இறைவன் ஒருவன் இருக்கின்றான், அவன் ஒருவன் தான், அவன்தான் இந்த உலகத்தை படைத்தவன், அவன் ஒருவன் மட்டுமே, அவனுக்கு இணை இல்லை, துணை இல்லை என்று சொல்லி ஏகத்துவ கொள்கையை இந்த உலகத்திலே அழுத்தமாக உறுதியாக சொன்னது இஸ்லாம் மட்டும். அருமையானவர்களே, உலகத்திலே ஒன்றுக்கும் மேற்பட்ட கடவுள் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. திருக்குர்ஆன் தெளிவாக சொல்லிவிட்டது, உலகத்தில் இறைவன் ஒருவன் தான் இருக்க முடியும். இரண்டு கடவுள், ஒன்றுக்கும் மேற்பட்ட கடவுள் இருக்கவும் முடியாது. அது நடைமுறைக்கு ஒத்து வராத விஷயம். ஒரு காரியத்தை ஒருவன் தான் செய்ய முடியும். இரண்டு பேர் சேர்ந்து ஒரு காரியத்தை செய்தால் அது உருப்படாது. ஒரு உதாரணம் சொல்வதாக இருந்தால், ஒரு பேருந்தில் மக்கள் பயணம் செய்கின்றார்கள். அந்த பேருந்தை ஓட்டக்கூடிய ஓட்டுநர் ஒருவர் இருக்கின்றார் என்று சொன்னால் அந்த பேருந்து போய் சேரக்கூடிய இடத்திற்கு போய் சேர்ந்துவிடும். ஒரு பேருந்தில் இரண்டு ஓட்டுநர்கள் அமர்ந்து கொண்டு இரண்டு பேரிடத்திலும் இரண்டு ஸ்டேரிங்கை கொடுத்து இரண்டு பேருமே ஓட்டுங்கள் என்று சொன்னால், ஒரு பேருந்து ஓட்டக்கூடிய ஓட்டுநர்கள் இரண்டு பேர், இவர் ஒரு பக்கமாக செல்ல வேண்டும் என்று சொல்வார், இவர் இன்னொரு பக்கமாக செல்ல வேண்டும் என்று சொல்வார். போய் சேர வேண்டிய இடத்திற்கு மக்கள் போய் சேர மாட்டார்கள்.
ஒரு காரியத்தை செய்பவன் ஒருவனாகத்தான் இருக்க முடியும். அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனிலே சொல்வான், லவ் கான ஃபீஹிமா ஆலிஹத்துன் இல்லல்லாஹு லஃபஸதத்தா. வானத்திலும் பூமியிலும் ஒரே கடவுள்தான், ஒரே இறைவன் தான். ஒருவனை விட அதிகமான கடவுள் இருந்தார்கள் என்று சொன்னால் லஃபஸதத்தா, வானமும் கெட்டுவிடும், பூமியும் கெட்டுவிடும். அதே போன்று மனிதன் கடவுளாக ஆக முடியாது. கடவுள் எந்த நிலையிலும் மனிதனாக அவதாரம் எடுக்க முடியாது என்று சொல்லி இந்த உலகத்தில் இன்று இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகள் அனைத்துமே குழி தோண்டி புதைத்து விட்ட மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அதே போன்று நாத்திகம் பேசக்கூடியவர்கள், உலகத்திலே கடவுள் மறுப்பு கொள்கை நிறைய இருக்கின்றார்கள் நாத்திகர்கள். அதை அவர்கள் அறிவுடைமை என்று சொல்வார்கள். இந்த பிரபஞ்சம், வானம், பூமி, காற்று, மலை இவை அனைத்துமே தானாகவே உருவானது. இவைகள் தானாகவே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இவைகளை யாரும் படைக்கவில்லை, இறைவன் என்பவன் இல்லை என்று சொல்வது எவ்வளவு மடமைத்தனம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரபஞ்சம், பூமி அழகான முறையிலே இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கின்றது. மழை பெய்ய வேண்டிய நேரத்திலே பெய்கின்றது. எந்த இடத்தில் எவ்வளவு எங்கே எப்போ மழை வேண்டுமோ அங்கே அந்த இடத்திலே அந்த அளவு மழை பெய்கின்றது. விவசாயம் எப்பொழுது அந்த விளைச்சல் வர வேண்டுமோ அந்த விவசாயத்தை விளைச்சலை தருகின்றது. வெயில் எங்கே அடிக்க வேண்டுமோ அங்கே வெயில் அடிக்கின்றது. காற்று தேவையான அளவிற்கு காற்று வீசுகின்றது. இதுவெல்லாம் சரியான முறையிலே நடைபெறுவதே இவைகளை இயக்கக்கூடிய ஒருவன் இருக்கின்றான் என்பதை நமக்கு உணர்த்துகின்றது. இமாமுல் அஅஸம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய காலத்திலே நாத்திகர்கள் சிலர்கள் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே தர்க்கம் செய்வதற்காக வந்தார்கள். அந்த தர்க்கத்தினுடைய தலைப்பு இதுதான்: இந்த உலகம் இதை யாரும் படைக்கவில்லை, தானாகவே உருவாகி உலகம் தானாகவே இயங்கிக் கொண்டிருக்கின்றது, இறைவன் என்று ஒருவன் இல்லை. நாத்திகர்கள் தர்க்கம் செய்ய வந்தார்கள். தர்க்கத்தினுடைய ஆரம்பத்திலேயே இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு செய்தியை சொல்லி தர்க்கத்தை ஆரம்பிக்கின்றார்கள். அவர்கள் சொன்ன அந்த ஒரு விஷயம்தான் அந்த நாத்திகர்கள் எல்லோருமே தோல்வியுற்று ஓடினார்கள். ஒரு உதாரணத்தை அழகான முறையிலே சொல்லி ஆரம்பிக்கின்றார்கள். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், ஒரு கடல், அந்த கடலிலே ஒரு கப்பல் ஓடுகின்றது. அந்த கப்பலை இயக்குவதற்கு எந்த மாலுமியும் இல்லை. அந்த கப்பல் தானாக கரைக்கு வருகின்றது, சரக்குகளை ஏற்றுகின்றது. அது எங்கே போய் இறக்க வேண்டுமோ அங்கே போய் அந்த சரக்குகளை அது இறக்கி விடுகின்றது. திரும்ப அந்த கப்பல் கரைக்கு வருகின்றது, மக்களை ஏற்றிக்கொண்டு இறக்க வேண்டிய இடத்திலே போய் இறக்கி விடுகின்றது. ஆனால் அதை ஓட்டக்கூடிய யாரும் இல்லை. இப்படி ஒரு கப்பல் கடலிலே ஓடுகின்றது என்று இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள். அதை கேட்டவுடன் அந்த நாத்திகர்கள் சொன்னார்கள், இது எப்படி முடியும்? கப்பலை யாரும் ஓட்டாமல் அது எப்படி தானாக வந்து சரக்குகளை ஏற்றுவது, மனிதர்களை ஏற்றுவது, போய் இறக்குவது, இது எப்படி முடியும் என்று கேட்டார்கள். உடனே இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், ஒரு கப்பலை இயக்குவதற்கே ஒரு மாலுமி தேவை என்று சொன்னார். இந்த முழு பிரபஞ்சம், இந்த முழு உலகத்தை இயக்கக்கூடியவன் ஒருவன் இல்லாமல் அது எப்படி இயங்கும் என்று கேட்டார்கள். இதை கேட்டவுடன் வந்த நாத்திகர்கள் எல்லோரும் தங்கள் தோல்வியை ஏற்றுக்கொண்டு ஓடினார்கள் என்பது வரலாறு. அப்படி என்றால் இந்த உலகத்தை இயக்கக்கூடிய ஒருவன் இருக்கின்றான், ஒருவன் மட்டும்தான் இருக்கின்றான். அவன் மனிதன் அல்ல, எந்த மனிதனுக்கும் அவன் பிறந்தவனும் அல்ல. நாத்திகர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கின்றான், அம் குலிகு மின் கைரி ஷைஇன் அம்ஹுமுல் காலிகூன். அவர்கள் யாருமே இல்லாமல் தானாக படைக்கப்பட்டு விட்டார்களா? அவர்களை படைக்கக்கூடியவன் யாரும் இல்லையா? அல்லாஹ் தஆலா நாத்திகர்களை பார்த்து கேட்கின்றான், யாருமே இல்லாமல் அவர்கள் தானாக உலகத்திற்கு வந்து விட்டார்களா? இல்லை, நான் இருக்கின்றேன். நான் இல்லாமல் எப்படி இந்த உலகம் வரும் என்பதாக அல்லாஹ் தஆலா கேட்கின்றான். அல்லாஹ் தஆலா மனிதன் அல்ல, மனிதனுக்கு பிறந்தவனும் அல்ல, அவன் ஒருவன் தான் என்ற ஏகத்துவ கொள்கையை திருக்குர்ஆன் மிக தெளிவாக பேசுகின்றது. திருக்குர்ஆனினுடைய ஒரு சூரா, சூரத்துல் இஹ்லாஸ், அதிலே அந்த அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய அற்புதமான வசனங்கள், குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன் தான், இறைவன் என்பவன் ஒருவன் மட்டும்தான், அல்லாஹ் சமத், அவனுக்கு யாருடைய தேவையும் இல்லை, அவனுக்கு யாரும் தேவையில்லை, அவன் யாரிடத்திலும் தேவையாக மாட்டான். ஆனால் எல்லா மக்களும் அவனிடத்திலே தேவையாகக்கூடியவர்கள். சமத் என்று சொன்னால் இதுதான் பொருள். அவனிடத்திலே எல்லோரும் தேவையாகுவார்கள், அவன் யாரிடத்திலும் தேவையாக மாட்டான். லம் யலித் வலம் யூலத், அவன் யாருக்கும் பிறக்கவில்லை, அவன் யாரையும் பெற்றெடுக்கவில்லை. பிறக்கக்கூடியவன் மரணிக்கக்கூடியவன் கடவுளாக இருக்க முடியாது. மனிதன் கடவுளாக இருக்கின்றான் என்று சொன்னால் அவனுக்கு பிறக்கின்ற குழந்தையும் கடவுளாகத்தான் இருக்க வேண்டும். உலகத்திலே ஒரு அரசன் என்றால் அவனுக்கு பிறந்த குழந்தை இளவரசன் என்று சொல்வோம். அரசனுக்கு பிறகு இவன் அரசனாகி விடுவான். மனிதன் கடவுளாக இருப்பான் என்று சொன்னால் அவனுக்கு பிறக்கின்ற குழந்தையும் கடவுளாகத்தான் இருப்பார்கள். அவன் அந்த குழந்தைக்கு பிறக்கின்ற குழந்தை கடவுளாகத்தான் இருப்பார்கள். இப்படியே நாம் சிந்தித்தோம் என்று சொன்னால் உலகத்திலே மனிதர்களை விட கடவுள்கள் அதிகமாகி விடுவார்கள். இது அறிவுக்கு பொருந்தாத ஒரு செய்தி. எனவே இஸ்லாம் சொல்லுகின்றது, இறைவன் என்பவன் ஒருவன் தான், ஒருவன் மட்டும்தான். இறைவனுக்கு இணை துணை இல்லை. இறைவன் மட்டும்தான் இந்த அண்ட சராசரங்களை படைத்தான், பிரபஞ்சத்தை படைத்தான், வானத்தை படைத்தான், பூமியை படைத்தான், காற்று மலைகள் அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடியவன் இறைவன் ஒருவன் தான் என்கின்ற அழகான அறிவுபூர்வமான அர்த்தமுள்ள ஏகத்துவ கொள்கையை இந்த உலகத்திலே வைத்திருக்கக்கூடிய ஒரே மார்க்கம் இஸ்லாம் மட்டும்தான். இது கடவுள் கொள்கையிலே இஸ்லாம் எவ்வளவு தனித்து விளங்குகின்றது என்பதற்கான முதல் செய்தி. வணக்கவியல், இதிலே எப்படி இஸ்லாம் தனித்து நிற்கின்றது? இன்றைக்கு உலகத்திலே எத்தனையோ மதங்களை பார்க்கின்றோம். தன்னை வருத்தி கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய அந்த செயல்தான் பக்தி என்ற பெயரில் தன்னை வருத்தக்கூடிய செயலை வணக்கம் என்பதாக நிறைய மதங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. நெருப்பை போட்டு அதிலே ஆண்களும் பெண்களும் சிறுவர்களும் ஓடுவது, சமைத்து அதிலே விழுந்து விடுவார்கள். அதே போன்று குழந்தைகளை கீழே படுக்க வைத்து அதிலே ஏறி நடப்பது, மாடுகளை நடக்க விடுவது, இப்படி எத்தனையோ விஷயங்கள். தலையிலே தேங்காய் உடைப்பது, செருப்பு இல்லாமல் பல கிலோமீட்டர் நடந்து செல்வதை பார்க்கலாம் ரோட்டிலே. இப்படி பக்தி என்ற பெயரிலே தங்களை வருத்திக் கொள்ளக்கூடிய செயலை வணக்கம் என்பதாக சொல்கின்றார்கள். ஆனால் இஸ்லாம் சொல்லித்தரக்கூடிய வணக்கவியல் என்பது அர்த்தம் உள்ளது, மனிதனுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தொழுகையை எடுத்துக்கொண்டால் இஸ்லாத்தினுடைய உயர்ந்த ஒரு வணக்கவியல் தொழுகை. தொழுகை இதே என்ன மனிதனுக்கு பயன் இருக்கின்றது, இது என்ன அர்த்தம் உள்ளது என்பதை பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கும்.
உலகத்திலே பிறக்கின்ற எந்த மனிதனுக்கும் சுய மரியாதை இருக்கும், தற்பெருமை இருக்கும். நான் யாருக்கு முன்னாலும் கை கட்டி நிற்க மாட்டேன், நான் யாருக்கு முன்னாலும் என் தலை வணங்க மாட்டேன் என்ற சுய மரியாதை எல்லா மனிதனுக்கும் இருக்கும், இருக்க வேண்டும். அதை இஸ்லாம் வரவேற்கின்றது. ஆனால் படைத்த இறைவனுக்கு முன்னால் நீ பணிவை வெளிப்படுத்த வேண்டும். அந்த பணிவும் பணிவின் உச்சமாக இருக்க வேண்டும். எந்த நிலையிலும் இறைவனுக்கு முன்னால் உன்னிடத்திலிருந்து ஒரு சிறு பெருமை கூட வெளிப்பட்டு விடக்கூடாது. ஒரு கட்டத்திலே இப்லீசுக்கு ஒரு சின்ன பெருமை எட்டி பார்த்தது. இன்று வரைக்கும் அவன் சபிக்கப்பட்டவனாகவே உலகத்தில் இருந்து கொண்டிருக்கின்றான். எனவே உன்னுடைய இறைவனுக்கு முன்னால் உன்னுடைய ஆக சிறந்த பணிவை நீ வெளிப்படுத்த வேண்டும் என்பதை மனிதனுக்கு சொல்லுவது இந்த தொழுகை. நம்முடைய உடம்பிலேயே உயர்தரமான ஒரு உறுப்பு என்று சொன்னால் நம்முடைய முகம், தலை. அதை கால் வைக்கக்கூடிய இடத்திலே வைத்து இறைவனுக்கு நம்முடைய பணிவை நாம் வெளிப்படுத்துகின்றோமே, இதை விட ஒரு பணிவு ஒன்று இல்லை. இது நம்முடைய இறைவனுக்கு முன்னால் நாம் வெளிப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு பணிவு. என்னுடைய உயர்ந்த ஒரு உறுப்பை கால் வைக்கக்கூடிய இடத்திலே போய் நான் வைத்து, இறைவா உனக்கு முன்னால் நான் சரணடைந்து விட்டேன், நீ என் இறைவன், நான் உன் அடிமை என்பதை வெளிப்படுத்தக்கூடிய உயர்ந்த ஒரு பணிவை கற்றுத் தருவது தொழுகையினுடைய முதல் தத்துவம். இரண்டாவது மிக அற்புதமான ஒரு தத்துவம். பொதுவாகவே உலகத்தில் மனிதர்கள் உலகத்தினுடைய இன்பங்களிலே மூழ்கி தங்களை அழித்து விடக்கூடாது. இன்றைக்கு நிறைய மனிதர்கள் அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். உலக இன்பத்திலே மூழ்கியவர்கள். மனிதன் உலக இன்பத்தில் மூழ்கி தன்னை அழித்து விடக்கூடாது. இறைவனை நோக்கி அவனுடைய அந்த நிலையை திருப்ப வேண்டும், அவனை இறைவனுக்கு நெருக்கமாக ஆக்க வேண்டும் என்பதற்கு தொழுகை மிக அற்புதமான ஒரு சாதனம். இஸ்லாம் 5 நேர தொழுகையை கடமையாக்கி இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா நினைத்திருந்தால் என்ன செய்திருக்கலாம்? ஏதாவது ஒரு நேரத்திலே, ஒரு நாளில் ஏதாவது ஒரு நேரத்திலே 5 நேர தொழுகை தொழுது விடுங்கள் என்று சொல்லி இருக்கலாம். ஏன் இடைவெளி விட்டுவிட்டு 5 நேர தொழுகையை இஸ்லாம் கடமையாக்கியது என்பதை சிந்திக்கும் பொழுது, மனிதன் மறதியாளன், மனிதன் மறதியாளன். உலகத்தின் இன்பங்களில் மூழ்கி அவன் இறைவனை மறக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், ஹய்யா அலஸ் ஸலா, ஹய்ய அலல் ஃபலாஹ், தொழுகைக்கு வா என்று பாங்கு சொல்லப்பட்டு அவன் பள்ளிவாசலுக்கு வந்து அவன் தொழுகையை நிறுத்தும் பொழுது அவனுடைய உள்ளத்திலே கொஞ்சம் இரையச்சம் ஏற்படுகின்றது. அதற்கு பிறகு அந்த தொழுகை முடிந்து அவன் வெளியே போய்விடுகின்றான். அவன் கடைக்குள் போன பிறகு, தன்னுடைய வீட்டிற்கு போன பிறகு மறுபடியும் இறைவனை விட்டு அவன் தூரமாகக்கூடிய ஒரு நிலை, உலக இன்பங்களிலே மூழ்கக்கூடிய ஒரு நிலை. உடனே அடுத்த தொழுகை, அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், உனக்கு வியாபாரம் பெரிதல்ல, இந்த உலக இன்பம் பெரிதல்ல, இதோ நான் இருக்கின்றேன், நான் தான் மிக பெரியவன் என்று சொல்லி திரும்ப அவனை பள்ளிவாசலுக்கு அழைத்து திரும்ப அவன் தொழுகையிலே ஈடுபடுகின்றான். திரும்ப அவன் வெளியே போகின்றான். இப்படி அவனுடைய உள்ளம் இறைவனை விட்டு தூரமாகும் பொழுதெல்லாம் அவனுக்கு பாங்கு சொல்லப்பட்டு உன்னுடைய தொடர்பெல்லாம் இங்குதான் இருக்க வேண்டும், இறைவனோடு இருக்க வேண்டும் என்று கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய உள்ளத்திலே அவன் உலகத்திலே மூழ்கும் பொழுது அதை விட்டு நீ வர வேண்டும், இறைவனோடு ஒரு தொடர்பை ஏற்படுத்த வேண்டும் என்று ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய ஒரு இறைவனுடைய தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு தத்துவத்தை சொல்வதுதான் ஒரு நாளைக்கு இடைவெளி விட்டு விட்டு 5 நேர தொழுகைகளை இஸ்லாம் கடமையாக்கியது. அதே போன்று நோன்பினுடைய தத்துவங்களை எடுத்துக்கொண்டால் நமக்கு அனுமதிக்கப்பட்ட உணவு, எனக்கு அனுமதிக்கப்பட்ட என்னுடைய மனைவி, அதை தொடக்கூடாது, உணவை நான் சாப்பிடக்கூடாது என்று என் இறைவன் என்னை தடுத்திருக்கின்றான். என் இறைவன் தடுத்த ஒரே காரணத்துக்காக எனக்கு அனுமதிக்கப்பட்ட ஒன்றை நான் செய்ய மாட்டேன் என்று நாம் அந்த நோன்பை வைக்கின்றோமே, இது என்ன பயிற்சி தெரியுமா? என் இறைவனுக்காக எனக்கு அனுமதிக்கப்பட்ட ஒன்றையே நான் விடுகின்றேன் என்று சொன்னால் எனக்கு அனுமதி இல்லாத ஒன்றை நான் எப்படி செய்ய முடியும்? நான் எப்படி பிற மக்களை ஏமாற்ற முடியும்? அது எனக்கு அனுமதியே இல்லை. நான் எப்படி அடுத்தவருடைய சொத்தை அபகரிக்க முடியும்? இது மார்க்கத்தில் எனக்கு அனுமதியே இல்லை. நான் எப்படி இன்னொரு மனிதனை ஏமாற்ற முடியும்? எனக்கு அனுமதித்த ஒன்றையே என் இறைவனுக்காக நான் விடுகின்றேன் என்று சொன்னால் எனக்கு அனுமதியே இல்லாத ஒன்றை நான் எப்படி செய்வேன் என்கின்ற தீய, அது போன்ற தீய உணர்வுகளிலிருந்தெல்லாம் மனிதனை பாதுகாக்கக்கூடிய உயர்ந்த ஒரு சாதனம் நோன்பு. அதே போன்று செல்வந்தன், பசித்திருந்து பழக்கம் இல்லாதவன், அவனுக்கு ஏழையினுடைய பசி இப்படித்தான் இருக்கும், நீ பசித்திருந்து பார் என்பதை உணர்த்துகின்ற, ஏழைகளுக்கும் நீ கொடுக்க வேண்டும், ஏழைகளுடைய அந்த பசியை நீ உணர வேண்டும் என்பதை இந்த நோன்பு அற்புதமான முறையிலே உணர்த்துகின்றது. இப்படி அல்லாஹ் தஆலா நமக்கு அடையாளம் காட்டிய இந்த வணக்கவியலை பார்த்தோம் என்று சொன்னால் அர்த்தம் உள்ளதாக, அழகானதாக, அறிவுபூர்வமாக, மனிதனுக்கு பயனுள்ளதாகவே இருக்கும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக மனித சமுதாயங்கள் வணங்கக்கூடிய ஆலயங்கள், இதிலுமே இஸ்லாம் தனித்து நிற்கின்றது. உலக மக்கள் அவர்கள் அந்த சமுதாய மக்கள் வணங்கக்கூடிய ஆலயங்களை நாம் எத்தனையோ நாம் பார்த்திருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். அங்கே மனிதர்களுக்கு மத்தியிலே பாரபட்சம், ஏற்றத்தாழ்வுகள். ஒரு குறிப்பிட்ட இனத்தார் கடவுளை நெருங்கி வழிபட முடியும், இன்னொரு சாரார் கடவுளை நெருங்க முடியாது, உள்ளே செல்ல முடியாது. கட்டணம் கட்டினோம் என்று சொன்னால் முதல் வரிசையிலே கடவுளை தரிசிக்க முடியும். கட்டணம் கட்டாமல் இலவசமாக கடவுளை பார்க்க வருபவர்களுக்கு கடைசி வரிசை, அவரால் உள்ளே செல்ல முடியாது. ஆனால் இஸ்லாமியர்கள் வணங்கக்கூடிய பள்ளிவாசல்கள் இருக்கின்றதே, எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லை, எல்லோரும் சமம். அங்கே உயர்ந்தவன் தாழ்ந்தவன், ஏழை பணக்காரன் என்ற ஏற்றத்தாழ்வு இல்லை பள்ளிவாசல்களில். ஒரு கூலி தொழிலாளி முதல் வரிசையிலே இடம் பிடிக்க முடியும். ஒரு நாட்டின் ஜனாதிபதியாகவே இருந்தாலும் அவர் தாமதமாக பள்ளிவாசலுக்கு வந்தார் என்று சொன்னால் கடைசி வரிசையில் தான் அவர் நிற்க வேண்டும். நான் நாட்டின் முதல் குடிமகன், எனக்கு முதல் வரிசை வேண்டும் என்று அவரால் கேட்க முடியாது, அவரால் உள்ளே செல்ல முடியாது. ஆனால் இஸ்லாமியர்கள் வணங்கக்கூடிய பள்ளிவாசல்கள் இருக்கின்றதே, எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லை, எல்லோரும் சமம். அங்கே உயர்ந்தவன் தாழ்ந்தவன், ஏழை பணக்காரன் என்ற ஏற்றத்தாழ்வு இல்லை பள்ளிவாசல்களில். ஒரு கூலி தொழிலாளி முதல் வரிசையிலே இடம் பிடிக்க முடியும். ஒரு நாட்டின் ஜனாதிபதியாகவே இருந்தாலும் அவர் தாமதமாக பள்ளிவாசலுக்கு வந்தார் என்று சொன்னால் கடைசி வரிசையில் தான் அவர் நிற்க வேண்டும். நான் நாட்டின் முதல் குடிமகன், எனக்கு முதல் வரிசை வேண்டும் என்று அவரால் கேட்க முடியாது, கேட்கவும் மாட்டார். ஒரு ஜனாதிபதியாக இருந்தாலும் அவர் சஜிதா செய்யும் பொழுது அவருடைய தலைக்கு முன்பாக ஒரு கூலி தொழிலாளருடைய கால்கள் தான் இருக்கும். இதுதான் பள்ளிவாசல்கள். எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லை, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற எந்த பேதமும் இல்லை, எல்லோரும் சமம், எல்லோரும் சகோதரத்துவம், எந்த ஜாதியும் இஸ்லாத்திலே இல்லை. தந்தை பெரியார் சொன்னார்,
ஸ்கூலில் ஏதோ ஃபங்க்ஷன்.
மனிதர்களிலே வேரோடு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு புற்றுநோய் ஜாதி பிரச்சனை. இந்த நோய்க்கான மருந்து இஸ்லாத்தில் மட்டும்தான் இருக்கிறது என்று சொன்னார். இஸ்லாத்தில் மட்டும்தான் ஜாதி இல்லை. கத்தோலிக்க பாதிரியாக இருக்கக்கூடிய ஜெகத் கஸ்பர் ஒரு மீலாத் திருவிழாவில் பேசும்போது அவர் சொல்கின்றார், உலகத்தில் எல்லா சமயங்களிலும் ஜாதி இருக்கின்றது. எங்களுடைய, அவர் சொல்லுகின்றார், நான் சார்ந்திருக்கக்கூடிய என்னுடைய அந்த சமயத்திலும் ஜாதி இருக்கின்றது. ஜாதியே இல்லாத உலகத்திலே ஒரு சமயம் இருக்கும் என்று சொன்னால் அது இஸ்லாம் மட்டும்தான் என்று சொன்னார். உண்மையிலும் உண்மை. இஸ்லாம் என்பது எந்த ஜாதியும் இல்லை, ஏற்றத்தாழ்வும் இல்லை, எல்லோரும் சமம். இதை உலகத்திற்கு பறைசாற்றுவது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று உலகத்தில் உலக மக்கள் கொண்டாடக்கூடிய பண்டிகைகள், திருவிழாக்கள், நிறைய திருவிழாக்கள், பண்டிகைகள் உலகத்திலே கொண்டாடப்படுகின்றது. அவர்களுடைய அந்த பண்டிகைகள் எப்படி உருவானது என்பதை நாம் ஆய்வு செய்தால் வேடிக்கையாக இருக்கும். அந்த பண்டிகைகள் அவர்கள் கொண்டாடக்கூடிய விதத்தை பார்த்தால் ரொம்ப கவலையாக பயமாகவும் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட பண்டிகை நமக்கெல்லாம் தெரியும், பட்டாசு வெடிப்பார்கள். தீபாவளி அந்த பண்டிகைக்கு பட்டாசு. பிற சமயத்தவர்களுடைய அந்த பண்டிகைகளை குறை சொல்வது நம்முடைய நோக்கம் அல்ல. நம்முடைய மார்க்கம் எவ்வளவு கண்ணியமானது என்பதை நாம் விளங்க வேண்டும். அந்த பட்டாசு வெடிக்கின்ற அந்த தினத்திலே மக்கள் வெளியே செல்வதற்கு பயப்படுவார்கள். வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் இவர்களெல்லாம் அந்த சப்தத்தை கேட்கக்கூடாது என்று மருத்துவர்கள் எச்சரிப்பார்கள். சுகாதார கேடு, இந்த காற்று மாசுபடுவது, இதுவெல்லாம் அந்த பண்டிகையிலே இருக்கும். அடுத்தவர்களை அச்சுறுத்தி உன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தாதே என்று இஸ்லாம் சொல்லுகின்றது. அப்ப பிற சமய அந்த பண்டிகைகளை பார்க்கும் பொழுது இஸ்லாத்தினுடைய பண்டிகைகள் எவ்வளவு உயர்தரமானது, இஸ்லாம் எவ்வளவு அற்புதமான பண்டிகைகளை நமக்கு சொல்லித் தருகின்றது, இஸ்லாத்தினுடைய கண்ணியம் எவ்வளவு உயர்வானது என்பதை நாம் விளங்க முடியும். இஸ்லாத்திலே இரண்டு பண்டிகைகள் தான், ஈது பெருநாள், வியாழன் திருநாள். அந்த ஈகை திருநாளில் இஸ்லாம் சொல்லுகின்றது, நீ உன்னுடைய பெருநாளை கொண்டாடுவதற்கு முன்னால் அடுத்தவனை முதலிலே மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். நீ பித்ரா என்ற அந்த காசை கொடுத்து விட்டுத்தான் நீ பெருநாள் தொழுகைக்கே வர வேண்டும். ஒரு ஏழை பசியாற வேண்டும், அவன் மகிழ்ச்சி அடைந்த பிறகுதான் நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், பெருநாளை கொண்டாட வேண்டும். அடுத்தவனை பயமுறுத்தி அடுத்தவனை அச்சுறுத்தி உன்னுடைய பண்டிகையை நீ கொண்டாடாதே என்று இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகின்றது. வியாழன் திருநாளும் அப்படித்தான். அன்றைய தினத்திலே முதலில் ஆட்டையோ மாட்டையோ அறுத்து முதலிலே ஏழைகளுக்கு பங்கு வைத்து கொடு, அவன் அதை சாப்பிட்டு மகிழ்ச்சியாக இருக்கட்டும், அதற்கு பிறகு நீ சமைத்து சாப்பிடு. அடுத்தவர்களை மகிழ்ச்சி படுத்திவிட்டு நீ உன்னுடைய பெருநாளை பண்டிகை கொண்டாடு என்று சொல்லக்கூடிய இந்த இஸ்லாம் எவ்வளவு உன்னதமான மார்க்கம் என்பதை நாம் விளங்க வேண்டும். இப்படி இஸ்லாத்தினுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் ஆய்வு செய்கின்ற பொழுது இஸ்லாம் என்பது நம்முடைய இறைவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய கொடை என்பதை ஒவ்வொரு முஸ்லிமும் விளங்க முடியும். ஆனால் அந்த இஸ்லாத்தை எந்த அளவிற்கு முஸ்லிம்களாகிய நாம் பின்பற்றுகின்றோம், எந்த அளவிற்கு அந்த இஸ்லாத்தில் நாம் உறுதியாக இருக்கின்றோம் என்பதுதான் ஒவ்வொரு முஸ்லிமும் நமக்கு நாமே கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனிலே சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, உதுகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, இஸ்லாத்திலே முழுமையாக நுழைந்து விடுங்கள். இஸ்லாத்திலே முழுமையாக நுழைந்து விடுங்கள். இங்கொரு கால் அங்கொரு காலாக இல்லை, முழுமையாக நீங்கள் நுழைந்து விட வேண்டும். இஸ்லாம் ஒன்றை இது ஆகுமானது என்று சொன்னால் அதை நீங்கள் முழுமையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இஸ்லாம் ஒன்றை தடை செய்கின்றது என்று சொன்னால் அதை நீங்கள் முழுமையாக விட்டுவிட வேண்டும். இது இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகின்ற அற்புதமான ஒரு வழிமுறை. எனவே முஸ்லிம்களாகிய நாம் நம்முடைய இஸ்லாம் எவ்வளவு கண்ணியமானது, இஸ்லாத்தினுடைய கடவுள் கொள்கை எவ்வளவு உயர்தரமானது, இஸ்லாத்தினுடைய வணக்கவியல் எவ்வளவு உயர்தரமானது, இஸ்லாத்தினுடைய அல்லாஹ் வணங்கக்கூடிய இந்த பள்ளிவாசல்கள் எவ்வளவு சகோதரத்தை உலகத்திற்கு போதித்துக் கொண்டிருக்கின்றது, இஸ்லாத்தினுடைய பண்டிகைகள், இந்த நான்கும் மிக முக்கியமாக உலகத்திலே எல்லா மனிதர்களும் செய்யக்கூடிய விஷயங்கள், அதிலே இஸ்லாம் எவ்வளவு தனித்து நிற்கின்றது, அதனுடைய தனிச்சிறப்புகள் என்ன என்பதை நம்முடைய மனதிலே நாம் விளங்கி உண்மையான முஸ்லிம்களாக எல்லா நிலையிலும் இந்த இஸ்லாத்தை முழுமையாக பின்பற்றக்கூடிய முஸ்லிம்களாக நாம் இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா முழுமையான முஸ்லிம்களாக நம்மை இந்த உலகத்திலே வாழக்கூடிய நல்லடியார்களாக ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.